மல்லர் பேராயம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ் மாறனுக்கு வந்த எச்சரிக்கை கடிதம் தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களிடம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மல்லர் பேராயம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் மற்றும் கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் வை. அதிசய பாண்டியன் ஆகிய இருவரையும் கொலை செய்ய ரவுடி நவீன் மற்றும் காவல் ஆய்வாளர் காசி பாண்டியன் மற்றும் பி எம் டி இசக்கிராஜா திட்டம் தீட்டியிருப்பதாக மல்லர் பேராயம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறனுக்கு வந்த எச்சரிக்கை கடிதம் தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களிடம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மல்லர் பேராயம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறனுக்கு வந்த எச்சரிக்கை கடிதம் தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களிடம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மல்லர் பேராயம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் மற்றும் கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் வை. அதிசய பாண்டியன் ஆகிய இருவரையும் கொலை செய்ய ரவுடி நவீன் மற்றும் காவல் ஆய்வாளர் காசி பாண்டியன் மற்றும் பி எம் டி இசக்கிராஜா திட்டம் தீட்டியிருப்பதாக மல்லர் பேராயம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறனுக்கு வந்த எச்சரிக்கை கடிதம் தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.